வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் போது முறைகேடு நடக்கும் முறைகேடு நடக்கும்னு திமுக சொன்னாங்க. திமுக கூட்டணி கட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு அனைத்து கட்சி கூட்டம்னு படம் காட்டினாங்க. ஆனா கடைசி வரைக்கும் யார் முறைகேடு பண்ணுவாங்கன்னு பொதுமக்களுக்கு சொல்லவே இல்லை. ஆனா SIR சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் திருட்டு வேலை பாக்குறதே திமுக தான்னு. நாங்க தான் முதல்லயே சொன்னோமே முறைகேடு நடக்கணும் அப்படின்னு. இப்போ திமுக நிர்வாகிகள் கேலி கிண்டல் பேச தொடங்கிட்டாங்க. திமுகவோட மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் senjimasthan தலைமையில வாக்குச்சாவடி அலுவலர்கள், அதாவது BLO எனப்படும் பூத் லெவல் ஆபீசர்ஸ் பயிற்சி நடந்திருக்கு. ஏனப்பா திமுக கள்ள ஓட்டு போடுறாங்க, போலி வாக்காளர்களை சேர்க்கிறாங்கன்னு தான் பஞ்சாயத்தை கூடியிருக்கு. ஆனா தேர்தல் அலுவலர் பயிற்சி கூட்டத்துல திமுக மாவட்ட செயலாளர் வந்து உட்கார்ந்துகிட்டா என்ன நடக்கும்? இந்த முறைகேடுகள் தடுக்கப்படணும்னு அதிமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பா அதிமுக MP Inbadurai தேர்தல் ஆணையத்தை சந்திச்சு வலியுறுத்தி இருக்காரு. இதை விட பெரிய கூத்து என்னன்னு கேட்டா, சென்னை ராயபுரம் தொகுதி பாகம் எண் 41 வாக்குச்சாவடி அலுவலரா இருக்கிற போன் நம்பரை தேர்தல் ஆணையம் தொடர்புக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா பேரு கேப்டன் அமெரிக்கா, ப்ரொஃபைல் பிக்சரா திமுக ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி படத்தை வச்சிருக்காரு. அவரோட உண்மையான பேரு கிஷோர். திமுக ஆதரவாளரா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாச பேச்சுக்களை ரசிக்கும் ஊப்பின்னு அந்த பகுதியில சொல்லியிருக்காங்க. திமுகவினரை BLOவை தேர்தல் ஆணையம் நியமனம் செய்வதா? இப்படிப்பட்டவங்களை எப்படி தொடர்பு கொள்வது என பொதுமக்கள் புலம்பும் அளவிற்கு தேர்தல் ஆணையம் செயல்படலாமா? BLO நியமனங்கள்ல எந்த கட்சியை சார்ந்தவங்களையும் நியமிக்காத வண்ணம் தேர்தல் ஆணையம் நடுநிலையானவர்களை அமர்த்த வேண்டும் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் தேர்தல் ஆணைய உள்ளூர் அதிகாரிகளுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் போது அதிகாரிகள் வீடு வீடா வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அவங்க அவங்க நிரப்பி கொடுக்கணும். அதிகாரிகளே வாங்குவாங்கன்னு பார்த்தா பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை அரசியல் கட்சியோட வாக்குச்சாவடி நிலை முகவர் BLA 2 மூலமா கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆளுங்கட்சியான திமுக சும்மாவே கள்ள ஓட்டு சேர்ப்பாங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் போலி வாக்காளர் சேர்ப்பு, கள்ள ஓட்டுன்னு திமுக முதல் இடத்துல இருப்பாங்க. இப்போ மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருந்து அடாவடி செய்யறாங்க. வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடக்கும் போதும் அதிகார துஷ்பிரயோகம் நடத்துவாங்கன்னு பொதுமக்கள் அச்சப்படுறாங்க. ஆளுங்கட்சியான திமுக முறைகேடுகள் செய்யும் என்பதை எச்சரிக்கையாக பதிவு செய்து வாக்காளர் விவரங்கள் குறித்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் மட்டுமே பெறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட தேர்தல் அலுவலரான மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தி இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வச்சதோடு அதிமுக நிர்வாகிகளுக்கும் பூத் கமிட்டி கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் விழிப்புணர்வு பயிற்சிகளும் நடந்திருக்கு. நியாயமான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டாதான் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை உறுதி செய்யும்னு உறுதியோடு நம்புறாங்க தமிழக பொதுமக்கள். இதே மாதிரி அப்டேட்டடான நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.